கைவளையங்கள் கல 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 கைவளையலோ எத்தனை பவுனு? பவுனு 65,000மா 70,000மா தெரியலையே. ஏதோ ஒரு வளையல் இருந்தா போதும். பவுன் உங்க பேரு அப்படிங்களா? சொல்லுங்க, என்னன்னு கூப்பிடுவாங்க? பவுனா தானே. ஆஹா, அருமை. இப்படி ஒரு பேரு. பொன் பொன் அப்படிங்கிறத பவுனுங்கிறதுங்க. பொன் உங்க குலதெய்வம்ங்க.
சின்னம்மன் பெரியம்மன்.
ஆஹா, அதுலயும் அம்மனா? சின்ன அம்மன் பெரிய அம்மன். செல்லங்கூட்டமா?
சொல்லுங்க. இங்க சங்கிலிக்கு வெடுவன் குளம்.
வெண்டுவனா? நீங்க வெண்டுவங்குளத்தை தான் சொல்லணும். உங்களுக்கு எப்படி செல்லங்குளம் ஆகுது? பிறந்த வீடு நிரந்தரம் இல்லைங்க. பெண்களுக்கு புகுந்த வீடு தான் நிரந்தரம். புகுந்த வீட்டுக்கு போயிட்டா உங்களுக்கு புகுந்த வீட்டு குலதெய்வம் தான் முக்கியம், கணவன் தான் முக்கியம், கணவனுடைய சொந்த பந்தங்கள் தான் முக்கியம். பிறந்த வீட்டிலேருந்து ஒன்றே ஒன்று வரும் கடைசியில். எதுங்க?
பட்டு வரு.
அது ஒன்று தான் வரும். அது ஒன்று தான் பிறந்த வீட்டினுடைய தொடராக வச்சுக்கோணும். இங்கே வந்துட்டீங்கன்னா, எடுத்து வச்சிட்டீங்கன்னா நீங்கள் எப்பவுமே என்ன கூட்டம்?
வெட்டுவன் குளம்.
வெண்டு வந்தா வெண்டுவன்னா என்ன? கொல்லங்கோயில் வெண்டுவனா?
இல்லைங்க, சங்கிலிக்க.
ஆரியு ஆரி எவையாரு.
இடையாறு சங்கிலி.
அருமையான கூட்டம், வெண்டுவன் கூட்டம்.
உள்ளூர் சொந்தங்களை வட்டக்கும்மி ஆடுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம், வாருங்கள்.
இது பேசுற வெடி வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம். நீ பா.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
சீர்பழனியிலே ஓடும் ரகம் தங்கம் மீதங்கம், அந்த பால்முருகன் ஓட்டும் ரகம் தங்கம் மீதங்கம்.
ஆஹா, பாறக்காட்டு வலசீனிலே கும்மியாட்டம், எங்கள் கண்ணியர்கள் ஆடுகின்ற கும்மியாட்டம்.
ஐயா தேரோடும் மயிலும் உண்டு தங்கம் மேதங்கம், தங்கத்தணிகை வேலன் ஓட்டும் ரகம் தங்கம் மேதங்கம்.
எங்க பவனக்கா ஆடுகின்ற கும்மியாட்டம், நாங்கள் பல நேரம் பார்த்து விட்டோம் கும்மியாட்டம்.
ஐயா காவடிகள் வருகுதையா தங்கம் மேதங்கம், நீயும் கந்தோரந்த வாருமையா தங்கமே தங்கம்.
மறந்துராதே மறந்துராதே தங்கமே தங்கம், ஓ மாமனையும் மச்சானையும் தங்கமே தங்கம்.
ஐயா விரலாலே பூவெடுத்தோம் தங்கமே தங்கம், உனக்கு விதவிதமாய் மாலை கட்ட தங்கமே தங்கம்.
ஆஹா மாமனோட்டு பையனையே தங்கமே தங்கம், நீ மாலையிட வேணுமடி தங்கமே தங்கம்.
ஐயா செவ்வரளி பூவெடுத்தோம் தங்கமே தங்கம், உனக்கு செண்டு செண்டாய் மாலை கட்ட தங்கமே தங்கம்.
ஆஹா அத்தையோட்டு பையனையே தங்கமே தங்கம், நீ அழகாக கட்டி கடி தங்கமே தங்கம்.
ஐயா வெள்ளராளி பூவெடுத்தோம் தங்கமே தங்கம், உனக்கு விதவிதமாய் மாலை கட்ட தங்கமே தங்கம்.
எங்க பவுனக்க ஆடுகின்ற கும்மியாட்டம் நாங்கள் பார்த்து ரசிக்கத்தானே இந்த கும்மியாட்டம்.
ஐயா பாசி படந்தம்மாளே தங்கமே தங்கம், நல்ல பங்குனி தேரோடும் மாளே தங்கமே தங்கம்.
காரக்காட்டு வலசீனிலே கும்மியாட்டம் எங்கள் கன்னிமார்கள் ஆடுகின்ற கும்மியாட்டம்.
அந்த பாவாத்தாளும் வந்திடுவா தங்கமே தங்கம், நல்ல பரவசத்தோடு காத்திடுவாள் தங்கமே தங்கம்.
ஆஹா பாவத்தால் கோயிலிலே தங்கமே தங்கம், எங்க பச்சரிசி பல்லழகு தங்கமே தங்கம்.
அந்த பாவாகால கோயிலிலே தங்கமே தங்கம், நாங்க பாவாயர்கள் கூடி வாரோ தங்கமே தங்கம்.
ஆஹா பாவத்தால் கோயிலிலே தங்கமே தங்கம், எங்க பாவைமார்கள் கும்மியாட்டம் தங்கமே தங்கம்.
இந்த பாவாத்தாளோ வாசலிலே தங்கமே தங்கம், அந்த பாலரதன் ஆட்டம் ஐயா தங்கமே தங்கம்.
ஆஹா கல்யாணம் பண்ணி கொள்ளு தங்கமே தங்கம், நம்ம கவுண்ட நோட்டு பையனையே தங்கமே தங்கம்.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நாடன்னா, தன்னம் தானே நானே நன்னே நானே நாடன்னா.
ஆஹா அத்தையோட்டு பையனையே தங்கமே தங்கம், நீ அழகாக கட்டி கடி தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நாடன்னா, நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஏ மாமனோட்டு பையனையே தங்கமே தங்கம், நீ மாலை போட வேணுமடி தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆஹா, காரக்காட்டு வலசீனிலே தங்கமே தங்கம், எங்க கன்னிமார்கள் கும்மி ஆட்டம் தங்கமே தங்கம்.
ஓடு நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நன்னே நானே நானண்ணா.
சின்னமலை வம்சமடி தங்கமே தங்கம், நீ சிறப்பாக வாழ வேணும் தங்கமே தங்கம்.
ஓடு நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆக காளிங்கராயன் வம்சமடி தங்கமே தங்கம், நீ கட்டுப்பாடா இருக்க வேணும் தங்கமே தங்கம்.
ஓடு நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானே நன்னே நானே நானண்ணா.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனே தானானே நானே நானே நானண்ணா.
ஓடு இந்த கும்மி ஆடுறது தங்கமே தங்கம், இது காராள வம்சமையா தங்கமே தங்கம்.
இந்த கும்மி ஆடுவது தங்கமே தங்கம், எங்க காரால வம்சமடி தங்கமே தங்கம்.
ஏ காராள வம்சத்துல தங்கமே தங்கம், நாங்க கண்டெடுத்த சிங்கமடா தங்கமே தங்கம்.
கல்யாணம் பண்ணி கொள்ளு தங்கமே தங்கம், எங்க கவுண்டனூட்டு பையனையே தங்கமே தங்கம்.
ஏ சின்னமல வம்சத்துல தங்கமே தங்கம், நாங்க சிங்க குட்டி பிறந்தவடா தங்கமே தங்கம்.
பொன்னர் சங்கர் வம்சமடி தங்கமே தங்கம், நீ பொன்போல வளர வேணும் தங்கமே தங்கம்.
ஒரு தன்னானே நானே நானே நானனா நம் தானே நானே நானே நானனா.
தன்னானே நானே நானே நானனா தனே நானே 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 நானனா.
ஒரு தன்னானே நானே நானே நானனா நம் தானே நானே நானே நானனா.
தன்னானே நானே நானே நானனா கணம் தானானே நானே நானே நானனா.
ஒரு தன்னானே நானே நானே நானனா நானே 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 நானனா.
தன்னானே நானே நானே நானனா கணம் தானானே நானே நானே நானனா.
ஒரு தன்னானே நானே நானே நானனா நானே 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 நானனா.
தன்னானே நானே நானே நானனா கணம் தானானே நானே நானே நானனா.
ஐயா கூடியுள்ள கூட்டத்துக்கு தங்கமே தங்கு, நாங்க பாட்டாலே நன்றி சொல்வோம் தங்கமே தங்கு.
ஆட்டம் பார்த்த அனைவருக்கும் தங்கமே தங்கம், நாங்க நன்றி.